Hi friends, welcome to Ramyadeva channel. இன்றைக்கி நம்ம சக்கரவள்ளி கிழங்கு வச்சு எப்படி புதுசாக ஒரு டிஷ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
தோல் சீவி எடுத்தாச்சு.
அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி அழகாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணியாச்சு தோல் அழைச்சிட்டு.
தேவையான பொருள் சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆயில் சூடானதும் கடுகு உளுந்து போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வரமிளகா போட்டுக்கலாம்.
வரமிளகா, கருவேப்பிலை,
அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
வெட்டி வச்ச வெங்காயம்
வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, கிழங்க போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா ஒரு கிண்டு கிண்ணதும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
நல்லா கிளறி விட்டுறலாம்.
நல்லா கிளறிக்கிட்டு கிழங்கு மிதக்கிற அளவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க.
மூடி வச்சுக்கலாம்.
கிழங்கு நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த சைட் டிஷ்ஷை நம்ம காரக்குழம்பு சாம்பாருக்கு தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும்.
நல்லா சூடாக ஆவி பறக்க
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.
சாம்பாருக்கு.
பாய்.